ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருமலை குமாரசுவாமி கோவிலினுடைய வரலாறுகளும் அங்க எப்படி இந்த கோவில் உருவானது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஒரு கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்துல செங்கோட்டை அப்படிங்கிற ஒரு பகுதியில, செங்கோட்டையில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல பண்பொலி அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குது. சுத்தி வர மலைகளும் இயற்கைகளும் விவசாயங்களும் சூழ்ந்து ஒரு மலையின் குன்றின் மீது இந்த ஒரு சுவாமி கோவில் வந்துட்டு அமைஞ்சிருக்காங்கங்க. இந்த ஒரு இடத்துல முருகப்பெருமான் தாங்க குடிகொண்டு இருக்காரு. ரொம்பவே அழகான ஒரு இடத்துல இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலுடைய பத்தி நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸ்லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி நிறைய போஸ்ட் போட்டிருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு பிளேசஸ்ங்க. நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா கொடைக்கானல்ல ஒரு உச்சியில போய் நின்றுட்டு அந்த வியூவை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும், அந்த மாதிரி ஒரு டூர் போயிட்டு வந்த ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க இந்த ஒரு கோயிலை போய் நீங்க தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாம நீங்க இயற்கையவும் விரும்புறீங்க, முருகப்பெருமானையும் விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏத்த கண்டிப்பான ஒரு பிளேஸ் அதுனா இந்த திருமலை குமாரசுவாமி கோவில் தாங்க. இந்த கோவில் எப்படி இங்க வந்துச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறுகளை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாங்க. பூவன் பட்டர் அப்படிங்கிறவர் அந்த ஒரு பகுதியில வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு திருமலை காளி அப்படிங்கிற ஒரு காளி கோவிலினுடைய பூசாரிங்க. அவருடைய கனவுல இப்ப நம்ம வழிபட்டு இருக்கோம் பாத்தீங்களா திருமலை முருகன், அவர் வந்துட்டு கனவுல தோன்றி நான் வந்துட்டு அச்சன் கோயிலுக்கு போகிற வழியில ஒரு கோட்டை திரடு அப்படிங்கிற ஒரு இடத்துல மூங்கில் புதருக்குள்ள நான் வந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கேன், நான் இருக்கிறேன், நீ அங்க வந்து பார்த்தனா கட்டெரும்பு எல்லாமே ஊர்ந்து போய்கிட்டு இருக்கும், அதை வச்சு நீ என்னைய கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்த பந்தள மகாராஜா கிட்ட போய் இவர் வந்துட்டு சொல்றாருங்க. அப்போ அந்த பந்தள மகாராஜாவும் பூவன் பட்டரும் அந்த கோட்டை திரடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் எங்கடா கட்டெரும்பு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பாக்குறப்போ ஒரு மூங்கில் புதருக்குள்ள வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு காட்சி கொடுத்துட்டு இருக்காருங்க. அவரை பார்த்தோன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரே ஷாக் ஆயிட்டாங்க. அந்த முருகப்பெருமானை எடுத்துட்டு வந்து ஒரு குன்றினுடைய உச்சியில வச்சு சுவாமியா வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கோவில் கட்டி அங்க வந்துட்டு சுவாமியை வந்துட்டு எழுந்தருள வைக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே அந்த கோவிலுக்கு போக வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலை வந்துட்டு ரொம்பவே அதுக்கப்புறம் ரொம்ப பிரசித்தி பெற்று வந்துட்டு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அந்த கோவில்ல இப்ப வரைக்கும் நிறைய விசேஷங்கள் வந்துட்டு நடந்துட்டு இருக்குங்க. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், கந்த சஷ்டியா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இப்போ நம்ம மன்னராட்சி காலத்துல இருந்து சொல்லிட்டோம் பாத்தீங்களா. மன்னராட்சி காலத்துக்கு முன்னாடியே இப்போ முருகப்பெருமான் வந்துட்டு ஒரு குன்றின் மீது தானே அமர்ந்திருக்கிறாரு. அந்த குன்றின் மீது உள்ள திருமலை கோவில், அந்த திருமலை அப்படிங்கிற ஒரு மலையை வந்துட்டு நிறைய நூல்கள்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்கங்க. சிலப்பதிகாரத்துல, கண்ணகியினுடைய வரலாறுகள்ல, இதுல எல்லாத்துலயுமே திருமலை கோவிலை பத்தி சொல்லியிருக்கிறாங்கங்க. அருணகிரிநாதர் வந்துட்டு இயற்றிய திருப்புகழிலும் கூட இந்த திருமலை முருகனை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்கிறாங்கங்க. இந்த ஒரு கோயிலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுடைய மனது ரொம்பவே வந்துட்டு அமைதியான ஒரு சூழலுக்கு வந்துட்டு தள்ளப்பட்டுருங்க. அமைதியான சூழல் மீன்ஸ் எல்லாமே வாழ்க்கையில கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த கோவிலுக்கு இப்ப வரைக்கும் வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய பேருக்கு ஆசைகளும் கனவுகளும் ஆக கூடவே இருந்துட்டு இருக்குதுங்க. நம்ம யோசிக்கலாம், நல்ல நாள் பெரிய நாள் எல்லாம் இங்க போகலாமா அப்படிங்கிற மாதிரி. எல்லா நாளுமே போகலாங்க. அங்க வந்துட்டு எப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி திருவிழா, தைப்பூசம், அந்த மாதிரி இல்லைன்னா மாசி திருவிழா, பங்குனி உத்திரம். இந்த கோயிலுக்கு நீங்க போகணும் அப்படின்னா செங்கோட்டையில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இந்த ஒரு கோயில் அமைஞ்சிருக்குது. ஸோ பஸ் வசதிகளும் இருக்கு. நீங்க கார்ல போகணும்னாலும் அழகா ரோடும் போட்டிருக்காங்கங்க. கீழ இருந்து மேலே போறதுக்கு ரோடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்கங்க. கீழ இருந்து மேலே போறதுக்கும் ரோடு இருக்குங்க. இப்பதான் 2012 தாங்க கோயிலுக்கு வந்துட்டு மேலே போறதுக்கு ரோடு கட்டியிருக்காங்க. நீங்க வண்டியில போறதா இருந்தாலும் போகலாம், பஸ்ல போறதா இருந்தாலும் போகலாங்க. பஸ் வசதியும் இருக்குதுங்க. நீங்க இங்க போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா மறக்காம தென்காசியில இருக்க குற்றாலத்தையும் பார்த்துட்டு நீங்க போங்க. இங்க எங்க தங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா